முனிஸ், என்னாச்சு திடீர்னு டல் ஆயிட்ட?
ஒன்றும் இல்லைங்க, எங்க அம்மாவை நினைச்சா கவலையா இருக்கு.
எல்லாமே சரியாயிரும். ரொம்ப வருஷம் கழிச்சு நீ இப்பதான் சிரிக்கிற. மறுபடியும் இந்த மாதிரி வைக்காத ப்ளீஸ்.
அம்மா என் கூட பழைய மாதிரி பேச மாட்டாங்க.
இல்லை முனிஸ், இது எல்லாமே உங்கள் அப்பாவோட பிளான் தான். அதெல்லாம் உங்கள் அம்மா உன் மேலே கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லை.
என்ன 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 நடக்கு?
நல்லா சிரிச்சிட்டு இருந்தாலாக்கா, இப்போ மறுபடியும் உம்முன்னு ஆயிட்டா.
இதுதானே அவளுடைய டிஃபால்ட் மூஞ்சி.
முனிசு, நல்லா சிரிச்சு வச்சிரு. உங்கள் அம்மா அப்பாவை நினச்செல்லாம் கவலைப்பட்டுட்டு நடக்காது, சரியா?
ஆ சரிக்கா. முனிசு, துணி கிணி எதுவும் மாத்தனா மாத்திக்கோ. எப்ப ரூம் எங்க இருக்கு?
மாடியில் ஒரு ரூம் இருக்கு, நாங்கள் அதையும் எடுத்துக்கிறோம். கீழே அம்மா கூட வேண்டாம், ஒரே கரைச்சலாக இருக்கும்.
இனிமேல் கரைச்சல் கிரைச்சல்லாம் ஒதுங்கி போகக்கூடாது. எதாக இருந்தாலும் பேஸ் பண்ணி ஆகணும்னு.
முனிசு, நல்லா சிரிச்சிட்டு இருந்தியம்மா, அதே மாதிரி சிரிம்மா.
கொஞ்ச நேரத்துக்கு அப்படிதாங்க இருப்பா.
எக்கா, அந்த ரூமில் போய் பூ டெக்கரேஷன்லாம் போடுவோமா?
பூலாம் யாட்டி வாங்கிட்டு வருவா, பூ வாங்கிட்டு வர சொல்லு.
சிவா, டெக்கரேஷன் போடணும், கொஞ்சம் பூவெல்லாம் யாரையாவது உன் ஃப்ரெண்டை விட்டு வாங்கிட்டு வர சொல்லு.
பால் பாண்டி இருக்காங்க, வாங்கிட்டு வந்துருவான்.
போய் ரூம் ஒதுக்கி வைப்போம் வாங்கக்கா.
முனிஸ், நீ இப்படி இருந்தானே எனக்கு கஷ்டமா இருக்கும்.
கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விடுங்க, சரியாயிருவேன்.
ஆ சரிம்மா.
இப்படி எல்லா அதுலயும் மண்ணாளி போட்டானே. எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சா அது நடந்து போச்சுன்னா என்ன செய்வேன்? எம்பிட்டு நானும் சித்திரவன் சித்திரவன் மிரட்டினேன். ஆனா இப்ப என்ன செய்ய முடியும்னா? என் மவளே தெரிசா வாட்டி.
எம்மா எம்மா, சிவா எங்க?
நான் பெத்த மவளே தெரிசா பாருட்டி, ஓத்தா எப்படி தான் வச்சிட்டு இருக்கேன்னு.
சிவா முனிஸ் எங்கம்மா?
உள்ளதாண்டி இருக்காங்க ரெண்டு பேரும் செருப்பால அடிட்டி.
நீ ஏன் இப்படி இளவு மீன் மாதிரி உட்காந்துருக்க?
ஆமாட்டி, எனக்கு இது இளவு வீடுதான்.
எல சிவா,
சிரிச்ச முஞ்சா போறா, ஏசு வாழ மாட்டாளா?
எல சிவா,
ஏய் தெரிசா வா, பிள்ளையே கொண்டு வரலையா?
எல கடைசியா சாதிச்சிட்டியா நினைச்சத? ஏட்டி முனிசு,
அவங்க அம்மா பேசவே இல்லாத அப்படி நல்லா இருக்கா.
இங்க பாரு முனிசு, என் சப்போர்ட் எங்க அப்பா சப்போர்ட் போட்டு எல்லாமே உனக்கு தான், கவலைப்படாத சரியா? ஆ சரிக்கா. அக்காவா? நான் உனக்கு என்னமா மைனி மைனின்னு கூப்பிட பத்துக்க.
பிள்ளையை கொண்டு வராம நீ மட்டும் ஏன் வந்த?
இல்ல லூசு, எங்க அத்தை விடவே மாட்டேன்ட்டாவோ தெரியுமா? நானே எப்படியோ பேட்டு பெர்மிஷன் கேட்டு ஓடி வந்திருக்கேன். எங்க அத்தைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது ஒரே சந்தோஷம், தாங்க முடியல தெரியுமா?
மீனாட்சி அத்தை தான் சூப்பர் டைப், அவங்கள பத்தி கவலையே இல்லையே. நம்ம அம்மா தான் குரங்காயிட்டா.
ஒரு 2 மணி நேரம் கழிச்சு போய் பிள்ளைய பார்த்துட்டு திருப்பி வந்துருவேன். என்ன, இன்னைக்கு நைட்டு இங்க தான் இருப்பேன்.
அம்மாவை பாத்தியா?
ஆமா, வெளியே வாசல்ல தான் உட்காந்து அழுதுட்டு கிடக்கா. பாவம் அவங்க. அவள பாவம் கிடையாது, நாங்க தான் பாவம். அப்படிதான் கிடந்து கத்திட்டு கிடப்பா. எல்லாம் சரியாயிரும், நீ கவலைப்படாத. ஆனா ஏன்னா ரொம்ப நாள் இங்க இருக்காதுல, தனி கொடுத்தனும் போயிரு.
அப்பா பாவம் பத்தியா, அவர் எப்படி ஒத்தையில விட்டு போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி, நெட்ட வெளியவங்கள எங்க மேல இருக்கவள மாடியில, நான் போய் என்னன்னு பாக்கேன்னா நீங்க பேசிட்டு இருங்க.
பத்தி எங்க வீட்டில் எல்லாருமே உனக்கு சப்போர்ட் தான், எங்க அம்மாவை தவிர.
ஒரு மாதிரி பயமா இருக்கு.
உன் குரலை பார்த்தாலே தெரியுத, அழுது அழுது குரல்லாம் கெட்டி கிடக்கு. தைரியமா இரு, நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிட்டலாம், பேசாம இரு.
இந்த சுந்தரி மண்டல சாயந்தரம் கூப்பிட்டேன் ஃபோன் பண்ணி வாரேன்னா. இன்னைக்கு வந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல அக்கா நைட்டுக்கு.
அவளே பாவ ஆபீஸ் முடிஞ்சு நொந்து போய் வருவா.
இந்த வந்துட்டானே தயிர் பாண்டி.
ஏக்கா, என் பேர் பால் பாண்டி.
என்ன கிரேந்தி பூவை வாங்கிட்டு வந்திருக்க? இதையா போட்டு அலங்காரம் பண்ணுவாவோ?
இதுக்கே எவ்வளவு ரூபா செலவாயிட்டு தெரியுமாக்கா?
முதல்ல இரவுக்கு வெறும் கிரேந்தி பூவை போட்டா பண்ணுவாங்க அலங்காரம். உன் மோரமா இருக்குப்பா.
தம்பி மல்லிகைப்பூ ரோஸ் பூலாம் வேணுமேப்பா.
ஏக்கா, அவன் துட்டும் கொடுக்க மாட்டேங்க, நான் என்னக்கா செய்யட்டும்?
சரி சரி, பூக்கார அண்ணனுக்கு நான் போன் போட்டு கொண்டு வர சொல்லுதே, அவர் கொண்டு வருவாரு. நாகலட்சுமி அக்காவுக்கு புருஷன் பூ வியாபாரம் தான் பார்க்காரு, நல்ல மலிவான விலையில தருவாரு, கொண்டு வர சொல்லுவோம்.
ஏக்கா, இப்போ பூ ரேட்லாம் ரொம்ப கூட தான். அதனால தான் அவன் இந்த பூ வாங்கிட்டு வந்திருக்கான். சரி, பார்த்துக்கிட்டு இருக்கிறத போட்டு ஏதாவது பண்ணுவோம்.
சரிசா பாட்டி எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேங்க்கா. எங்க வந்த அப்புறம் திருப்பி ஆளை காணோம், எங்க ஓடிட்ட? சின்ன பையன் வீட்டுல இருக்காம்லாக்கா, அதை 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா உட போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வாரேன். நீ ராத்திரி தூங்கிடுவான். ஒரு வழியா உன் தம்பிக்கு பிடிச்ச பொண்ணோடி கல்யாணம் ஆயாச்சு. என்னட்டி உனக்கும் காதல் கல்யாணம், உன் தம்பிக்கும் காதல் கல்யாணம் தான். ஆமாக்கா.
லைஃப்ல அப்படி போகுது? பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கியா?
என்னத்தக்கா சொல்ல, லவ்ல ஜெயிச்சா லைஃப்ல தோத்து போயிருந்தோம், லைஃப்ல ஜெயிச்சா லவ்ல தோத்து போயிருது, இப்படிதான் போகுது வாழ்க்கை. காதலிக்கும் போது பேத்தல பரத்தல ஓடி ஓடி வராங்க, அதுக்கப்புறமா நம்மகிட்ட பேசுறது கூட கிடையாது, அம்மா பேச்ச கேட்டு ஓடிடுறது. என் மாமியார் பாருங்க, எங்க அம்மா வீட்டுக்கு போக கூடாது வைக்க கூடாதுன்னு சொல்லி பாடாப்படுத்திட்டு கிடக்கு.
உங்கள் அம்மா மீனாட்சி பாட்டியை ரொம்ப அடி அடி அடிச்சதுல அடி ஒரு நாள், அதனால அந்த கோவத்தில் இருக்கும். அப்புறம் சரியாயிரும் எல்லாம்.
நல்ல ஒரு வேலைக்கு போகணும் டி, அப்பதான் நமக்கு மரியாதை கொடுப்பாங்க. கையில 10 பைசா இல்லாம எல்லாத்துக்கும் அடுத்தவங்ககிட்ட கையேந்தி நிக்கிறதுனால சுத்தமா மரியாதையே இல்லாம போச்சு. மினி ஆபீஸ்ல வேலை பார்த்தல, அங்கேயே மறுபடியும் போய் சேர்ந்துரு. பச்சை பிள்ளை இருக்கலாமா, தாய்ப்பால் கொடுக்கணும்ல, இப்போதைக்கு போக முடியாதும்மா, ஒரு வருஷம் கழியட்டும். ஆமாக்கா, அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ஏ தெரிசா, இங்க என்னடி உட்காந்துருக்க? போ, கீழே போ. இது என்ன பூவு?
உங்கள் சமாதியில் போடதாங்க்கா.
என்னடி வாய் ரொம்ப நீளுது? அவன் கல்யாணம் முடிச்சிட்டாங்கிற திமிரில் ஆடுதீங்களோ? வாழை ஒட்ட நறுக்கி விடுவேன்.
இல்லைக்கா, அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சேன்னா நான் தூக்கில் தூந்தி விஷத்தை குடிச்சிருவேன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அதான் இன்னும் ஒன்றும் நடக்க காணுமேன்ட்டு பூவோட வந்து உட்காந்துருக்கேன்.
நான் ஏன் சாவணும்? தப்பு பண்ணவங்களே சந்தோஷமா வாழும்போது நான் எதுக்கு சாவணும்? தெரிசா, அவளுக்கு கூட எல்லாம் சேராத உன் வாழ்க்கையை கெடுத்து விடுவாளுவோ.
ஏக்கா, உங்க மோளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே நாங்க தான், அதை மறந்துடாதீங்க. எம்மா சும்மா ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காத, யாருக்கிட்டையாவது நல்ல ஒரு உறவு வச்சிருக்கேன், எல்லார்கிட்டையும் சண்டை தான். எங்க மாமியாரையும் பகைச்சாச்சு, எல்லாரையும் பகைச்சு தனியா என்னதான் பண்ண போறியோ? நடந்தது நடந்தது போச்சு, இனிமே என்ன பண்ண முடியும்? போ, நாங்க முதலிரவுக்கு ரூம் அலங்காரம் பண்ண போறோம்.
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? தாய் வயிறு பத்திக்கிட்டு எரியுது, கொதிச்சு போயிருக்கேன். ரூம் ரெடி பண்ண போறோம்ல, நாசமா போவீங்க. இந்த விஷயம் எனக்கு நடக்கவே நடக்காது பாரு. அதெல்லாம் நடக்குங்க. இப்ப காலத்து பையங்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? எல்லாம் நடக்கும். போங்க போங்க. நடக்க விட மாட்டேன். எப்படி நடக்க நான் பார்க்க?
நீ ஏத்துல இருந்து இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கு, எப்படி நடக்கு நான் பார்க்கேன் பார்க்கேன் பார்க்கேன்னு. அதையே நீங்கள் பார்க்க அலையுதீங்க. போங்கக்கா போங்க, விவசாயோட பேசுங்க.
என் வீட்டுக்குள்ள புகுந்துட்டு என்னையே மிரட்டாளுங்களா? இன்னைக்கு முதலிரவு நடக்காது.
பங்கஜக்கா, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க, எங்க அம்மா புத்தி அப்படித்தான். உங்க அம்மாவை பத்தி தெரியாதா? சரிம்மா, நம்ம போய் ரூமுக்கு டெக்கரேஷன் போடுவோம்.
ஏக்கா, நல்ல வேளை அந்த கிரேந்தி பூ வச்சு போடாமல் ரோஸ் பூ வச்சு சூப்பராக போட்டுட்டோம்.
ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு கூட இப்படி யாரும் பண்ணி கொடுக்கலடே.
எனக்கெல்லாம் பூவே கிடையாது தெரியுமா?
எங்க காலத்துல மட்டும் என்னமா இந்த மாதிரி பூ அலங்காரம்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா ஒரு ரூம்பு தான்.
பூவா முக்கியம்.
சரி சரி, நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்சு. நான் அப்படியே 15 வருஷத்துக்கு பின்னோக்கி போயிட்டேன்.
எனக்கும் ஒன்றும் அலங்காரம் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லைக்கா.
அடுத்து பண்ணிடுவோமா அடுத்த பிள்ளைக்கு?
பாட்டி, அது ஒன்று தான் கேடு. இந்த பிள்ளையவே ஒழுங்காக வளர்க்க துப்பில்லை துப்பில்லைன்னு எங்கள் அத்தை பாட்டி எந்த நேரமும் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கு. இதில் இன்னொன்று வேறையா? இது முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போட்டோம்.
சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரையும் நம்ம அனுப்பி விட்டுருவோம். நாம இங்க உட்காந்துட்டு கதை பேசிட்டு கிடக்கோம்.
என்னம்மா டெக்கரேஷன்லாம் சூப்பராக போட்டிருக்கேல.
வாங்க தலைவரே, நாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணோம், நல்லா இருக்கா?
அருமையாக இருக்குமா. டெக்கரேஷன் போடுறது ஆளுவ கூட இவ்வளோ அழகாக போடாது. திரிசா, நீ எப்போ வந்தம்மா?
எப்ப நான் மதியம் தான் வந்தேன்பா. அப்ப அங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். பிள்ளைய வேற பார்க்கணும் பார்த்தீங்களா? ராத்திரி கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருவேன். இனிமே காலையில விடிய காலையில வந்துருவேன்.
அந்த பிள்ளைட்டு பேசுனியா? நல்லா பேசி வச்சு இருந்துக்குன்னா உங்கள் அம்மா முறைய காட்டிகிட்டே இருப்பா. நம்ம எல்லாரும் சப்போர்ட்டுக்கு இருக்கோன்னு காட்டணும்னு.
ஆ சரிப்பா.
தலைவரே, டெக்கரேஷன்லாம் முடிச்சாச்சு. நீங்களும் காமச்சக்கம் வந்தால் கரெக்டாக இருக்கும். எப்போ ஆமா, உனக்கு எப்போ பார்த்தாலும் நக்கல் தான். அவ வேண்டாம், நான் வேற கல்யாணம் முடிக்க போறேன்.
எப்பா இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவரா தெரியல? வேற எடுத்த காலத்துல கல்யாணம் முடிக்க போறியா? நல்ல கதையா இருக்க.
<laughs> சும்மா சொன்னோம்ல, அப்படி எப்படி அப்பா பண்ணுவேன்? உங்க அம்மையை ஏதாட்டும் வெறுப்பேத்தணும்ல. சரி, இந்த டெக்கரேஷனை அந்த நாதாரி கண்ணில் காமிச்சிடாதுங்க, அவ்வளோத்தையும் பிச்சு போட்டுருவா விளங்காத சனியே.
இப்படி எத்தனை நாளைக்கு மூஞ்சி மாதிரி தூக்கி வச்சுட்டு இருக்க போறாவோ? மருமவன் ஆயிப்போச்சு, ஊரறிய கல்யாணம் கட்டியாச்சு. இனியும் கொஞ்சம் மனசை மாத்திட்டு இருக்க சொல்லுங்க. சாதி அது இதுன்னு பாத்துட்டு இருக்காண்டான்னு சொல்லுங்க.
அவெல்லாம் மாற மாட்டாம்மா, நம்மளாம் அவளை கண்டுக்கே கூடாது. சரிம்மா, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து அவங்கள அனுப்பி விடுங்கோ.
சரி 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 தலைவரே. தலைவரே, டெக்கரேஷன் அது இதுன்னு போட்டிருக்கோம். நைட்டுக்கு ஏதாவது ஸ்பெஷல் டின்னர் இருக்கா?
இருக்குமா, உங்கள் எல்லாத்துக்கும் பரோட்டா, சிக்கன் 65, அப்புறம் வந்து கேசரி எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்.
ஐ அப்படியா? அப்ப என் மவனுக்கு போன் போட்டு அவனையும் வர சொல்லுதேன்.
ஆ சரி சரி. பங்கச்சம், உன் பிள்ளைகளுக்கும் கூடு கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, இங்கே வந்து சாப்பிட்டாலும் சரி, ராத்திரி பூரா இங்கே இருப்பியெல்லாம் நீங்கள். சரியாம்மா, நிறைய வாங்கியிருக்கேன், 60 புரோட்டா வாங்கியிருக்கேன்.
ஆ சரி தலைவரே, பாவம் தான் செலவு.
அவருக்கு என்ன செலவு? கல்யாணத்தை ஓசையிலே நடத்திட்டாரு. பாவம் எங்க மடிவு மம்மிக்கு தான் ஏகப்பட்ட செலவு.
ஏம்மா, நாளைக்கு உன் வடிவு மம்மி வீட்டில் போய் பேசணுமா. கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை சைடில் ஆன செலவு எவ்விட்டுன்னு சொல்லுங்க, நான் கொடுத்துருதேன்னு சொல்லணுமா. பாவம் அவங்க எதுக்கு நமக்கு வீணாக செலவு பண்ணணும், எம்பிட்டு செலவு பண்ணியிருப்பாவோ. நான் போய் அதை கேட்டுருவேன். தலைவர் தலைவர் தாயா, தலைவர் மனசு இந்த ஊரில் எவனுக்கு வரும்? சரிம்மா, நீங்கள் போங்கோ.
உங்க அப்பா சூப்பர் டைப்பா இருக்காரு, உங்க அம்மா தான் குரங்கா இருக்குட்டி.
ஆமா என்ன செய்ய. சரி வாங்க நம்ம போவோம்.
எவ்வளோ நேரம் இப்படி உட்காந்துட்டு இருக்க போற? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணா பண்ணிக்கோ. ஏன் உனக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இல்லையோ?
எனக்கு எங்க அம்மா ஞாபகமா இருக்கு.
ஏட்டி, இன்னும் அதே இடத்துல தான் பிடிச்சி வச்சு பிள்ளையார் மாதிரி உட்காந்துக்கிட்டே இருக்கியாக்கோ? போய் துணியை கிணியை மாற்றி மூஞ்சி கிஞ்ச கழுவு. மதியானத்துலேருந்து இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க, ஒரு காபி கீப்பி யாரும் கொடுத்தாவளா?
ஆ, நான் கடையில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஏன் வீட்டில் உனக்கு தடி போல மாமியார் இருக்கும்போது எதுக்கு கடையில் போய் வாங்கி கொடுக்கணும்?
இல்லை, அதுக்கிட்ட காஃபி வாங்கி குடிக்க பயமா இருக்கு. எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு கொடுத்து முனிஸ்க்கு எதுவும் ஆயிட்டுனா?
கரெக்டு, சரியா சொன்ன. கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கட்டும், கிச்சன் பக்கம் விட்றாத.
ஏமா முனிசு, துணியை கிணிய மாத்திட்டு ரெடி ஆகுமா? உங்களை உன்னை கொண்டு ரூம்ல கொண்டு விடணும் நாங்க எல்லாரும் சேர்ந்து.
முனிஸ், அந்த ரூம் தான் த்ரிஷா ரூம். அந்த ரூமை யூஸ் பண்ணிக்கோ. ட்ரெஸ்ஸை கிஸ்ஸை மாற்றிக்கோ. அதுக்கப்புறம் மாடியில் இனிமேல் உன்னோட திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கலாம்.
ஏன் மவ ரூமுக்கெல்லாம் யாரும் போகக்கூடாது.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, நீ யூஸ் பண்ணிக்கோ முனிசு.
காமாட்சி மூஞ்சில கறி. உன் மவளே உனக்கு எதிராக தான் நிற்கா போட்டி.
ஆ சரி.
சரி வாங்க, நம்ம போய் மாடியில் போய் நிற்போம். அந்த பிள்ளை துணி மாற்றிட்டு வரும்.
மதர் மாமி, சூடாக இருக்க பால் கிடைக்குமா?
கிடைக்கும், ஆனா அதுல விஷம் போட்டு தருவேன்.
ஐயோ, பெரிய கொலகாரி ஆயிட்ட எம்மாடி.
இப்படி கல்லூலி மங்கி மாதிரி உட்கார்ந்துருக்கா பாரு. ஊமை மாதிரி இருந்து நினைச்சதை சாதிச்சிட்டல நீ. இந்த வீட்டுல நீ எப்படி வாழ்ற நான் பார்க்க.